முத்துவும் மீனாவும் கிரிஷையும் அவங்க பாட்டியவும் தேடிக்கிட்டு இருப்பாங்க. மீனா தம்பியும் தங்கச்சியும் கிரிஷ் பாட்டியோட ஃபோட்டோவை அனுப்பிச்சு விடு, நான் சோசியல் மீடியாவில் போட்டு தேடுறேன்னு சொல்லியிருப்பாங்க. அதனால அவங்களுக்கும் ஃபோட்டோவை அனுப்பிச்சு விட்டுருப்பாங்க. கிரிஷோட பாட்டி அங்கே தான் இருப்பாங்க. ஆனால் கிரிஷ் ரோகிணி கூட இருக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டியே அவங்க சொல்லாமல் ஆஸ்பத்திரியை விட்டு வெளியில் வந்திருப்பாங்க. அதனால மறைஞ்சு வாழ்வாங்க. சமூக சேவகின்னு பட்டம் வாங்குறதுக்காக விஜயா என்னவெல்லாம் செய்ய முடியுமோ அத்தனையும் செய்வாங்க. அவங்க பண்ற லூட்டியெல்லாம் பார்க்கறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. அவங்க ஃப்ரெண்ட்ஸோட ஆட்டோவில் ஏறி போகும்போது லட்சுமி அம்மாவை அவங்கள பார்த்துருவாங்க. லட்சுமி அம்மா விஜயா கிட்ட நல்லா மாட்டிக்குவாங்க. அதே மாதிரி மீனா கிட்ட ரோஹிணியும் மாட்டிக்குவாங்க. ரோமோல அப்படிதான் காட்டியிருக்காங்க. ஆனா ரோஹிணி மீனா கிட்ட சிக்க மாட்டாங்க. இந்த தடவையும் தப்பிச்சிடுவாங்க. ரோஹிணியோட ஃப்ரெண்டு வித்யா மீனா கிட்ட அது கிரிஷோட ஷூ தான் அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. வேற ஒரு தெரிஞ்சவங்களோட பையனோட ஷூ அப்படின்னு சொல்லி சமாளிச்சிடுவாங்க. ஆனா விஜயா கிட்ட மாட்டிக்கிட்ட லட்சுமி அம்மா தப்பிக்க முடியாது. அவங்க என்ன ஆகுறாங்கன்னு இன்னைக்கு எபிசோட்ல பார்க்கலாம்.